மகாபாரதம் என்னும் தீஞ்சுவை இதிகாசத்தை இயற்றியவர் வியாசர். ஒரு கதாசிரியர் தன்னையும் ஒரு பாத்திரமாக இந்த காவியத்தில் இணைத்துக் கொண்ட பெருமை பெற்றது. ஆம், மகாபாரதத்தின் முக்கியஸ்தர்களான பாண்டுவும் திருதராஷ்டிரனும் விதுரனும் இவருக்கு பிறந்தவர்களே. தேவ மொழி என வர்ணிக்கப்படும் சமஸ்கிருதத்தில் 1,20,000 ஸ்லோகங்களை கொண்ட இக்காப்பியத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர்களில் முக்கியமானவர் வில்லிப்புத்தூரார். பெயர்தான் வில்லிப்புத்தூராரே தவிர இவரது ஊர் விழுப்புரம் மாவட்டம் திருமுனைப்பாடி அருகிலுள்ள சனியூர் ஆகும். இவரது தந்தை பழுத்த வைணவர். அவர் பெரியாழ்வார் மீது கொண்ட பற்றினால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வசித்த அவரது பெயரை தன் மகனுக்கு சூட்டினார். வில்லிப்புத்தூராரோ சிவனையும் ஆராதித்து வந்தார். வியாசர் எழுதிய 18 பருவங்களை 10 பருவங்களாகச் சுருக்கி 4351 பாடல்களுடன் மகாபாரதத்தை எழுதி முடித்தார். மகாபாரதத்தில் பகவான் கிருஷ்ணன் கீதையை போதித்து வாழ்க்கையின் யதார்த்த நிலையை சுட்டிக்காட்டியுள்ளதால் இதை ஐந்தாவது வேதம் என்றும் சொல்லுவர். ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்களை படித்தவர்கள் கூட புரிந்து கொள்ளுவது கடினம். ஆனால் மகாபாரதம் பாமரனும் படித்து புரிந்து கொள்ளக்கூடியது. சூதாட்டத்தின் கொடுமையை விளக்கக்கூடியது. இந்த வேதத்தை படித்தவர்கள் பிறப்பற்ற நிலையை அடைவர் என்பது உறுதி. ராமபிரான் சூரிய வம்சத்தில் அவதரித்தது போல பஞ்ச பாண்டவர்கள் சந்திர குலத்தில் பிறந்தவர்கள். பாற்கடலை தேவாசுரர்கள் கடைந்த போது தோன்றியவன் சந்திரன். சந்திரன் 14 கலைகளைக் கொண்ட இவன் தினமும் ஒன்றாக சூரியனுக்கு கொடுப்பான். திரும்பவும் அதை வாங்கிக் கொள்வான். சுட்டெரிக்கும் சூரியன் இவனிடம் பெரும் கலையால் குளிர்ந்துதான் உலகத்தை எரிக்காமல் வைத்திருக்கிறான். இவன் தாரை என்பவளை திருமணம் செய்து பெற்ற மகனே புதன். ஒருமுறை மனு என்ற அரசனின் மகனான இளை என்பவன் காட்டுக்கு வேட்டையாட வந்தான். இந்த காட்டின் ஒரு பகுதியில் உள்ள குளத்தில் ஒரு சமயம் சிவபெருமானின் மனைவியான பார்வதி நீராடிக் கொண்டிருந்தாள். அப்போது அங்கு வந்த ஆடவர் சிலர் அவள் குளிக்கும் அழகை ரசித்தனர். கோபமடைந்த பார்வதி அவர்களை பெண்ணாகும்படியும் இனி அந்த ஏரி பகுதிக்குள் யார் நுழைகிறார்களோ அவர்கள் பெண்ணாக மாறுவர் என்றும் சபித்து விட்டாள். அவள் பூ உலகை விட்டு சிவலோகம் சென்ற பிறகும் கூட அந்த சாபம் மாறவில்லை. இதையறியாத இளன் அந்த ஏரி பகுதிக்குள் நுழைந்தானோ இல்லையோ, பெண்ணாக மாறிவிட்டான். அவள் வருத்தத்துடன் இருந்த வேளையில் அழகு பதுமையாக இருந்த அவளை அங்கு வந்த புதன் பார்த்தான். அவளது கதையை கேட்ட புதன் அவளுக்கு ஆறுதல் சொல்லி அவளை திருமணம் செய்து கொண்டான். அவளுக்கு இளை என்ற பெயர் ஏற்பட்டது. புதனுக்கும் இளைக்கும் புரூரவஸ் என்ற மகன் பிறந்தான். புரூரவஸ் வாலிபனானான். அழகில் அவனுக்கு இணை யாரும் இல்லை. ஒருமுறை வான்வெளியில் ஒரு பெண்ணை சில அசுரர்கள் கடத்திச் செல்வதை பார்த்தான். அவள் தன் மானத்தை காத்துக்கொள்ள கதறினாள். பறக்கும் தேர் வைத்திருந்த புரூரவஸ் அவளை காப்பாற்றுவதற்காக மின்னல் வேகத்தில் விண்வெளியில் பறந்து சென்றான். அசுரர்களை எதிர்த்து உக்கிரத்துடன் போரிட்டான். அசுரர்கள் அவனது தாக்குதலை தாங்க முடியாமல் ஓடிவிட்டனர். அப்பெண்ணை பார்த்து, அப்படி ஒரு அழகு, கண்ணே, நீ தேவலோகத்து ஊர்வசியோ என்றான். அவள் வெட்கத்துடன் தலை குனிந்து, நான் நிஜமாகவே ஊர்வசிதான். என் மானம் காத்த நீங்களே எனக்கு இனி என்றும் பாதுகாவலாக இருக்க வேண்டும் என்றான். ஊர்வசியே தனக்கு மனைவியாக போகிறாள் என்று மகிழ்ந்த புரூரவஸ் அவளை திருமணம் செய்து கொண்டான். அவர்களது இனிய இல்லறத்தில் அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான்.
ஆயு என்று அவனுக்கு பெயரிட்டனர். இப்படியாக சந்திர வம்சம் பூமியில் பெருகியபடி இருந்தது. ஆயுவிற்கு நகுஷன் என்ற மகன் பிறந்தான். இவன் 100 அஸ்வமேத யாகங்களைச் செய்து தேவலோகத்தையே பிடித்துக் கொண்டவன். தேவலோக மன்னனான இந்திரனை விரட்டிவிட்டு அரசனாகிவிட்டான். அதிகார மமதையுடன் காம போதையும் சேர இந்திரலோகத்தை ஜெயித்ததால் இந்திரனின் மனைவியான இந்திராணியும் தனக்கே சொந்தம் என அவளை ஒரு